விநாயகர் சதுர்த்தியில் வைக்கப்பட்ட மூணு மிகப்பெரிய விநாயகர் சிலைகள். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும்னா ஓம் கணேஷான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. மூணாவது இடத்துல ஹைதராபாத்தில் இருக்கிற விநாயகர் சிலை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைக்கப்பட்ட விநாயகர் சிலை எழுபது அடி உயரத்தில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த இடத்துல அறுபது அடியில் வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபது அடியை அந்த சிலையை மாற்றி மிகப்பெரிய அளவில் வச்சாங்க. இதை கைரடாபாத் விநாயகர் சிலைன்னு பலர் சொல்றாங்க. ரெண்டாவது இடத்துல விசாகப்பட்டினம் விநாயகர் சிலை. இதோட உயரம் முப்பத்தி நாலு மீட்டர், அதாவது நூற்றி பன்னெண்டு அடி உயரம். விசாகப்பட்டினத்தில் பிஹெச்பிவி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த சிலை நிறுவி இருக்காங்க. இந்த சிலையை பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம கீழே நிற்கும் போது நம்ம எறும்பு சைஸ்னு தெரியும், அவ்வளோ மிகப்பெரிய சிலையாக இருக்கும். இந்த சிலையை கடலில் கரைக்கும் பொழுது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த சிலையை கடலில் கரைக்கிறத பார்க்கறதுக்காகவே லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. முதல் இடத்துல ஆனந்த பஞ்சமுக மகா கணேசா சிலை. இந்த சிலையோட உயரம் நூற்றி பதினேழு அடி. இந்தியாவிலே மிகப்பெரிய விநாயகர் சிலை இதுதான். அதாவது விநாயகர் சதுர்த்தியில் வைக்கப்பட்ட மிக உயரமான சிலை இதுதான். இது விசாகப்பட்டினத்தில் லங்கா அப்படிங்கிற ஒரு மைதானத்தில் தான் வச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய விநாயகர் சிலை. இந்த விநாயகர் ஊர்வலத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துப்பாங்க.